கனேடிய கடவுச்சீட்டுக்கு கிடைத்துள்ள சிறப்பு, பல நாடுகளுக்கும் இலவசமாக செல்ல வாய்ப்பு. சர்வதேச ரீதியில் கடவுச்சீட்டுகள் குறித்த தரப்படுத்தலில் கனேடிய கடவுச்சீட்டு முன்னேற்றத்தை பதிவு செய்துள்ளது. உலகின் கடவுச்சீட்டுகள் குறித்த தரப்பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. சர்வதேச அளவில் சிறந்த கடவுச்சீட்டுகளை கொண்ட நாடுகளின் தர வரிசையில் கனடா 7ஆம் இடத்தை வகிப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா மற்றும் கனடா ஆகிய நாடுகளின் கடவுச்சீட்டுகள் உலக தரவரிசையில் 7ஆம் இடத்தை வகிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. 2024ஆம் ஆண்டுக்கான ஹென்லி கடவுச்சீட்டு சுட்டியின் அடிப்படையில் இந்த தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. கனேடிய கடவுச்சீட்டு உடையவர்கள் 188 நாடுகளுக்கு விசா இன்றி பயணம் செய்ய முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சில நாடுகளின் கடவுச்சீட்டுகளை பயன்படுத்தி பயணங்களை மேற்கொள்ளும் போது பல்வேறு சவால்களை எதிர்நோக்க நேரிடுகிறது. எனினும் கனேடிய கடவுச்சீட்டு உடைய ஒருவர் உலகின் அநேக நாடுகளுக்கு சுலபமாக பயணங்களை மேற்கொள்ள முடியும். கடந்த 2023ஆம் ஆண்டில் உலக தரவரிசையில் கனேடிய கடவுச்சீட்டு 8ஆம் இடத்தை வகித்தமை குறிப்பிடத்தக்கது.